வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி ப்ரப்போசிஷன் ஆஃப் பிளேஸ், அதாவது ஒரு இடத்துல நான் இருக்கேன், இல்லை அவங்க இருக்காங்க, இல்லை அவங்க இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு பொருள் ஒன்று இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு, பிளேஸில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன ப்ரப்போசிஷன் பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன், ஆன், அட்டு. ஓகேங்களா? அதுலேயும் குறிப்பாக வெஹிக்கல்ஸில் நான் பஸ்ஸில் இருக்கேன், நான் ட்ரெயினில் இருக்கேன், நாங்களாம் நேற்று ட்ரெயினில் இருந்தோம், இல்லை நாங்கள் நேற்று ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தோம், இப்படி ஏதோ ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி வெஹிக்கல்ஸில் நம்ம இருந்தோம், இல்லை இருக்கிறோம், இல்லை இருப்போம் அப்படின்னு வெஹிக்கல்ஸில் நம்ம பேசும்போது, சொல்லும்போது, வெஹிக்கல்ஸை பயன்படுத்தும் பொழுது அங்கே இன்னு வருமா, ஆன் வருமா, அட்டு வருமா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன், ஆன், அட்டு வந்து ப்ரப்போசிஷன். இது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆன். ஆன்னா பொதுவாக மேலே அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக என்னன்னு சொல்லுவோம்? மேலே, அதாவது சர்ஃபேஸ். அது என்ன சொல்கிறதுங்க? சர்ஃபேஸ் அப்படின்னா இப்படி சமமாக சமதள பரப்பு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ள வெஹிக்கல்ஸுக்கு நம்ம ஆன் சொல்லிக்கலாம். ஓகே, சர்ஃபேஸ் அதுக்கு நம்ம ஆன் சொல்லிக்கலாம். இன்னும் முக்கியமாக நல்லா நீங்கள் இன்னும் நல்லா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு க்ளூ இருக்குது. ஆன் எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்மளால் அந்த வெஹிக்கிள்ஸில் எழுந்து நல்லா நிற்க முடியும், அதே மாதிரி நல்லா நடக்கவும் முடியும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்மளால் நடக்க முடியும் ஃப்ரீயாக. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸுக்கு நம்ம கட்டாயமாக எது தான் யூஸ் பண்ணுங்க? ஆன் யூஸ் பண்ணணும். ஓகே, அப்போ we can walk and we can stand. நம்மளால் நிற்கவும் முடியும், நடக்கவும் முடியும். அப்போ ஆன் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் எப்போ யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஒரு என்க்ளோஸ்டு ஏரியா. என்க்ளோஸ்டுனா இப்படி மூடி இருக்கிறதுக்கு பேர் தான் என்க்ளோஸ்டு ஏரியா. இதில் நம்மளால் I can't walk and I can't stand, நம்மளால் நிற்கவோ நடக்கவோ முடியாது. எதில்? இன்னு. ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா அட்டு. அட்டுங்கிறது லொக்கேஷன். ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனை சொல்கிறதுக்கு அட்டு பயன்படுத்திக்கலாம். ஓகே, இதனுடைய க்ளூவை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ் கொடுக்குறேன். அந்த இடத்துல ஆன் வருமா, இன்னு வருமா, அட்டு வருமாங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Okay, next.
உங்களுக்கான சென்டென்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம சென்டென்ஸில் பார்க்கலாம், எந்த இடத்துல இன் வரும், எந்த இடத்துல ஆன் வரும், எந்த இடத்துல அட்டு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், she is dash a car. அவள் வந்து ஒரு காரில் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்மளே வச்சிங்களேன், இப்போ நம்ம அம்மா நம்மளை கேட்குறாங்க, எங்கே உங்கள் பொண்ணு, எங்கே பாப்பா எங்கே அப்படின்னு கேட்குறாங்கன்னா, அவள் காரில் இருக்கிறா, நான் வெளில நிற்கிறேன் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அவள் காரில் இருக்கிறா அப்படின்னு சொல்ல போகிறோம். எப்படி சொல்ல இது இந்த இடத்துல கார் அப்படிங்கிறது ஒரு சின்ன என்க்ளோஸ்டு ஏரியா, அது ஒன்று. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளால் எழுந்து நிற்க முடியுமா, நடக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். காரில் நம்மளால் எழுந்து நிற்க முடியுமா, நடக்க முடியுமா? நோ. அப்போ இந்த இடத்துல இன்னு தான் வரணும். Okay, she is in a car. அவள் காரில் இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லணும்னா she is in a car. நான் she is in the car, particular காரை தான் நம்ம சொல்கிறோன்னா the car கூட சொல்லலாம், ஒன்றும் தப்புலாம் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், they sat dash a taxi. அவங்க டாக்ஸியில் உக்காந்துருந்தாங்க. ஐ சா தம், நான் அவங்கள பார்த்தேன், அவங்க டாக்ஸியில் உக்காந்துருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். They sat, sit, sat, sat. இப்போ உக்காந்துருந்தாங்க டாக்ஸியில். இப்போ டாக்ஸியும் பாருங்கள், ஒரு சின்ன ஒரு என்க்ளோஸ்டு பிளேஸ் தான். அதில் நம்மளால் நிற்கவோ நடக்கவோ முடியாது. அப்போ இங்கேயும் என்னதாங்க வரும்? இன்னு தான் வரும். அப்போ கார், டாக்ஸி இதுக்கெல்லாம் இன்னு வரும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஐ ஆம் டேஷ் அ ட்ரெயின். இப்போ நம்மளை கேட்குறாங்க, வேர் are you, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் இப்போ ட்ரெயினில் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ட்ரெயினுங்கிறது ஒரு வெஹிக்கிள் தான். இப்போ இந்த இடத்துல இன் வருமா ஆன் வருமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இன், ஆன், அட்டு. ட்ரெயினுங்கிறது நல்ல ஒரு பெரிய பிளேஸு, அதே சமயத்தில் நம்மளால் நிற்க முடியும், நடக்க முடியும், ரெண்டுமே செய்ய முடியும் இல்லைங்களா? ரெண்டுமே செய்ய முடிஞ்சால் on. Very good. I am on a train, நான் ஒரு ட்ரெயினில் இருக்கிறேன். இல்லைனா I am on the train. நான் பர்டிகுலர் ட்ரெயினை நம்ம எந்த ட்ரெயினுக்கு போகிறோம் அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் கேட்குறவங்களுக்கும் தெரியும் அப்படின்னா நம்ம தான் சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், I left my things. நான் என்னுடைய திங்ஸை விட்டுட்டேன். எங்கே விட்டேன்? அ போட்டு. போட்டில் பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து அது ஒரு சின்ன ஒரு பிளேஸ் தான். அதில் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் நடக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்காது, ஒரு பயம் இருக்காது. சாரி, பயம் வரும். இப்போ ட்ரெயினில் நம்மளால் எழுந்து நடக்க முடியும்ல, நம்ம பயப்படுவோமா ட்ரெயினில் நடக்கிறதுக்கு? நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக நடப்போம், ஃப்ரீயாக என்ன செஞ்சிருவோம், உட்காந்துருப்போம் இல்லைங்களா? ஸ்டாண்ட் அண்டு வாக்கு, அது ட்ரெயினுக்கு. இது டாக்ஸி, சாரி போட்டுங்க வந்து இன் அ போட்டு. ஓகே, அப்போ நல்லா பார்த்துக்கோங்க. கார், டாக்ஸி, போட்டு இதுக்கெல்லாம் இன் வரும், ட்ரெயினுக்கு ஆன் வரும். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். He is dash the bus. அவர் வந்து பஸ்ஸில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பஸ்ஸுங்கிறது நம்மளால் நிற்க முடியும் ஃப்ரீயாக, நம்மளால் நடக்கவும் முடியும். அப்போ இந்த இடத்துல on. He is on the bus. Okay, next பாருங்கள். They were dash the plane. அவங்கெல்லாம் பிளேனில் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறோம் பாஸ்ட்டில். ஓகே, இப்போ இருக்காங்க அப்படின்னா they are அப்படின்னு சொல்லுவோம். இது பாஸ்ட்டுங்கிறதுனால வேர் சொல்லியிருக்கோம். They were dash the plane. பிளேனில் ஏரோப்ளேன்லேயும் நம்மளால் நிற்க முடியும், நடக்க முடியும். அப்போ பிளேனுக்கும் நம்ம என்ன தான் சொல்லணும்? ஆன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். It is dash helicopter. அது வந்து ஹெலிகாப்டரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு விஷயமோ இல்லை ஏதோ அனிமல்ஸோ ஏதோ ஒன்று அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இட்டுனா அது, இது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ ஹெலிகாப்டர்னு நம்ம வந்துட்டா அதில் நம்மளால் நிற்கலாம் முடியாது, நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது. அப்போ அந்த இடத்துல என்ன சொல்லணும்? இன். Very good. Next பாருங்கள். I am dash the van. நான் வேனில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். வேன்லாம் நம்மளால் நிற்க முடியும், நடக்கவும் முடியும். பட் இருந்தாலும் ஒரு விதி விலக்குன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்போ வேன்லாம் பார்த்தீங்கன்னா நின்னாலும் நடந்துக்க முடிஞ்சாலும் நம்ம இன்னு தான் சொல்லணும். ஓகே, இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டுட் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காதீங்க. வேன் வந்து நடக்க முடியும், பட் இருந்தாலும் அது இன்னில் தான் வரும். ஓகே, கொஞ்சம் விதி விலக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். The kids are dash the motor cycle. Motor சைக்கிளில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மோட்டார் சைக்கிளுக்கெலாம் மேலே அதில் நம்மளால் நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, அது ஓகே தான். பட் அதே சமயத்தில் அவங்க மேலே அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த இடத்துல ஆன் வரும். Okay, the kids are On the motor cycle. Next பாருங்கள், she is dash the ship. ஷிப்லலாம் நம்மளால் நடக்க முடியும், நிற்க முடியும், என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லைங்களா? அதனால் ஆன், அவள் வந்து கப்பலில் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஷிப், மோட்டார் சைக்கிள் இதுக்கெல்லாம் ஆன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், there is someone dash the ambulance. யாரோ ஆம்புலன்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். There is someone dash the ambulance. ஆம்புலன்ஸில் யாரோ இருக்காங்கன்னு சொல்கிறோம். இப்போ ஆம்புலன்ஸில் வந்து நம்மளால் எழுந்திரிக்கலாம் முடியாது. இப்படி நம்ம குனிஞ்சிக்கிட்டு தானே போவோம், அது கிடையாது. நம்மளால் நிற்கவோ நடக்கவோ முடியாது. அப்போ இன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், I was dash a lorry. நான் வந்து லாரியில் இருந்தேன். பாஸ்டில் நான் வந்து லாரியில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ லாரியும் பாருங்கள், லாரி வந்து பேக் சைடு அந்த அதாவது மூட்டைகள் எடுத்துகிட்டு போகிறது, லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிற பாட்டம் கிடையாது. ஃப்ரண்ட் சைடு இருப்போம் இல்லைங்களா, அதில் நம்மளால் நிற்கவோ நடக்கவோ முடியாது. அப்போ இன். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க, எதுக்கு இன் வரும் எதுக்கு ஆன் வரும் அப்படிங்கிறத வெஹிக்கல்ஸில் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் எக்ஸாம், அது நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அது மாதிரி நம்ம பேசுகிறோம், நான் ட்ரெயினில் இருக்கேன், பஸ்ஸில் இருக்கேன், லாரியில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்னு சொல்கிறதுக்கு நம்ம வெஹிக்கல்ஸை பயன்படுத்தி சொல்லும்போது கட்டாயமாக அந்த இடத்துல இன் சொல்லணுமா ஆன் சொல்லணுமாங்கிறதும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இது ஃபுல்லாகவே அட்டு தான் வரப்போகுது. அட்டுங்கிறது ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன். நம்ம லொக்கேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு பர்டிகுலராக ஒரு லொக்கேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் அட்டு. இப்போ பாருங்கள், she is dash the bus stop. நம்ம அங்கே பஸ்ஸை பார்த்தோன்னே பஸ் என்னென்னா ஆன் தானே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இந்த இடத்துல அவள் பஸ் ஸ்டாப்பில் இருக்கா அப்படின்னு தான் சொல்கிறோம். பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறா, அவள் பஸ்ஸில் இருக்கான்னு சொல்லலை, பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறான்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ அது ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன். அதனால் she is at the bus stop. Okay, next பாருங்கள், he arrived dash the train station. அவங்க வந்து ட்ரெயின் ஸ்டேஷனை போய் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஸ்டேஷன் வந்து லொக்கேஷன், ஒரு பர்டிகுலர் பாயிண்டில், பாயிண்ட்னா என்ன, பர்டிகுலர் பிளேஸில் அவங்க போய் சேர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ at the train station. Next பாருங்கள், he is dash the airport. அவன் வந்து ஏர்போர்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். At the airport, particular location. அதாவது பெரிய ஒரு ஏரியாவில் இப்படி பர்டிகுலர் இடம், இருக்கும் இல்லைங்களா, அதுதான் அட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். I will meet you dash the car. இந்த இடத்துல I will meet you கார்னா அந்த இடத்துல இன் கார்னு சொல்லக்கூடாது. நான் உன்னை கார் உள்ளே மீட் பண்ணுறேன்னு நம்ம இந்த இடத்துல சொல்ல வரல. அந்த கார் இருக்குல்ல, அந்த காருக்கிட்ட நான் உன்னை வந்து மீட் பண்ணுறேன், அந்த பர்டிகுலர் காருக்கிட்ட நான் உன்னை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறோம். I will meet you at the car, அந்த காருக்கிட்ட நான் உன்னை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறோம். They are waiting dash the taxi stand. Taxi ஸ்டாண்டுக்கிட்ட அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறோம். இப்போ இது எல்லாமே பர்டிகுலர் லொக்கேஷனை நம்ம மீன் பண்ணுறோம், அதனால தான் நம்ம அட்டு சொல்கிறோம். ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல இன் வரும், எந்த இடத்துல ஆன் வரும், எந்த இடத்துல அட்டு வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இன் அப்படின்னா கான்ஸ் ஸ்டாண்ட், நம்மளால் நிற்க முடியாது. அதே போல் காண்ட் வாக், நம்மளால் நடக்கவும் முடியாத வெஹிக்கிள்ஸுக்கு நம்ம இன் சொல்லிக்கலாம். ஓகே, இதே ஆன் எப்போ சொல்லுவோம் அப்படின்னா can walk, நம்மளால் நடக்க முடியும், can stand, நம்மளால் நிற்கவும் முடியும். அதுக்கு தான் ஆன் யூஸ் பண்ணுறோம். அட்டு எப்போ யூஸ் பண்ணுறோன்னா பர்டிகுலர் லொக்கேஷன், பர்டிகுலர் லொக்கேஷனில் பர்டிகுலர் இடத்த மீன் பண்ணும்போது நம்ம அட்டு யூஸ் பண்ணுறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you, thanks for வாட்சிங், thank you.